திருப்பாவை பாடல் பன்னிரண்டு கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால்சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பணி வீழ நின் வாசல் கடைபற்றி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனி எழுந்திராய் இதென்ன பேருரக்கம் அனைத்தில்லத்தாரும் ரெம்பாவாய் பொருள் பசியால் கதறி திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன அவை சொறிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே கொட்டுகின்ற பணி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம் நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய் எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருரக்கம் எருமைகள் பால் சொறிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கிவிட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலிலுள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம் இந்த பாடலில் தலையிலோ பனி பெய்கிறது மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும் கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி மேலே பனியின் குளிர்ச்சி இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லாரும் அவன் திருப்பாரம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து ஓம் நமோ நாராயணாய